ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மதுரை பக்கத்தில் உள்ள முருகரோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் தான் இது வரைக்கும் போனதே இல்லை. அதனால் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் போய், ஆனால் ரொம்பலாம் கூட்டம் இல்லை கோயிலில். ரொம்ப கூட்டம் இல்லைனாலும் வேகமாகவே போனோன்னே வேகமாகவே 7 மணிக்கே கிளம்பியாச்சு. பஸ்ஸில் ஏறியாச்சு. ஏறி வேகமாக போய் 2 மணி நேரம் ட்ராவல். 2 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் போயிட்டு போய் பார்த்தோம். சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, கூட்டமே இல்லை. போய் சாமியை கும்பிட்டு வெளில சுற்றி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வெளியில் நிறைய குரங்கா இருந்தது. வர வழியிலே பாப்பா பார்த்துக்கிட்டே வந்தா குரங்க. ஆனால் கூட்டமே இல்லைனாலும் ரொம்ப சுற்றி விட்டாங்க. சுற்றி போகிற மாதிரி தான் எப்பயுமே கூட்டமாக இருந்தால் எப்படி போகணுமோ அந்த மாதிரி தான் ரொம்ப சுற்றி விட்டுருந்தாங்க. இந்த கோயில் கோபுரம்.
ஒரே இடத்துல வச்சுக்கிட்டே இருக்கு. நீ கீழே எப்படி எடுத்துட்டு போயிட்டு
ஐயர்லாம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க கோயிலுக்கு அந்த ஒரு சைடு.
போனா கட் பண்ணு.
ஒரே குரங்கு தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தது. எல்லா குட்டி பசங்களும் ஒரே குரங்கா சுற்றி சுற்றி பார்க்குறதா வேலை. மலை இருந்தது கோயிலில், ஆனால் மலைக்கு கீழே அடிவாரத்தில் தான் சுவாமி இது இருந்தது. ஆனால் கோயிலுக்கு பின்னாடி அப்படியே மலை சேர்ந்து இருந்தது.
இங்கே குளிராக தான் இருக்கு. அன்னதானம் கூட இருந்தது. 12 மணிக்கு அன்னதானம் டெய்லி போடுவாங்க போல். நாங்கள் சாமி கும்பிட்டோன்னே கிளம்பி வந்தாச்சு. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயினில் போயிடலாம்னு சொல்லிட்டு ட்ரெயினுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்தது. ராஜபாளையத்துக்கு நேராக போகிற மாதிரி ட்ரெயின் வந்தது. அதான் ராஜபாளையத்துக்கு ட்ரெயின் ஏறியாச்சு. ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் இது ட்ரெயினில் வரையில் ஒரு வீடியோ எடுத்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ஏரோப்ளேன் போவாரு, ஏரோப்ளேன் போவாரு.